மறுபடியும் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு அதிகரிக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களோட இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய மாவட்டத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரத்துல, அதே மாதிரி சில மாவட்டத்துல மாலை நேரங்கள்லன்னு சொல்லி மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் பரவலாக தமிழ்நாட் தமிழ்நாட்டில் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பம்தான். ஆரம்பத்துல ஒரு மிதமான மழை, லேசான மழை மாதிரி தான் தெரியும். நாட்கள் போக போக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு குறைவாக இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு கனமழைன்னு சொல்லி மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் வரும் நாட்கள்ல மழை இருக்கு. ஆனா அதுல வந்து மழை அளவுல சில வித்தியாசங்கள் இருக்கும். சில மாவட்டத்துல ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரையும், சில மாவட்டங்களில் நான்கு சென்டிமீட்டர் முதல் ஏழு சென்டிமீட்டர் மழை வரையும், சில மாவட்டங்கள்ல பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட பதிவாக போகுது. அதனால ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரை கேளுங்க, கொஞ்ச நேரத்திலே கேட்டு போயிடாதீங்க. மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் இன்னும் யாரெல்லாம் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் இனி வரும் நாட்களில் மிக கனமழையே வரப்போகுதுங்க. எல்லாருமே ஒரு லேசான மழை வராதா, ஒரு மிதமான மழை வராதான்னு பலரும் ஒரு ஏக்கத்தோட இருக்கிறீங்க. ஆனா நமக்கு மிக கனமழையே காத்திருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை. வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டத்தில் கனம் முதல் மிக கனமழை படிப்படியாக அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்கள்ல ஆங்காங்கே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லேசான மழையும் மிதமான மழையும் பகுதி பகுதியாக பெய்ய தொடங்கியிருக்கு. இது ஆரம்பம்தான். இது வந்து இதுதான் முடிவுன்னு நினைச்சிடாதீங்க. இப்போதைக்கு ஒரு மிதமான மழையா ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வரும் நாட்கள்ல உங்களுக்கு கனமழையும் வெளுத்து வாங்கிரும். ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலேயும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. என்னதான் நமக்கு பகல் நேரங்கள்ல வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்தாலும் இரவு நேரத்தில் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை மற்றும் மழை பொழிவுகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் கனமழை படிப்படியாக அதிகரிக்கும். மாலை இரவு நேரங்களில் வெப்பசலன இடிமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். அதனால பகல் நேரங்களில் உங்க பகுதிகளில் வரக்கூடிய வெயிலை பார்த்து தயவு செய்து ஏமாந்து போயிடாதீங்க. அது பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம்.
அசௌகரியத்தை ஏற்படுத்தினாலும் இரவு நேரத்தில் உங்க மாவட்டத்துல நல்ல ஒரு மழை பொழிவுகள் நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். வரும் நாட்கள் அதற்கான சாத்தியமான காரியங்கள் இருக்கு. அதனால மழை பொழிவு வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, கண்டிப்பா மழை பெய்யும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பகுதியாக விட்டு விட்டு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் மாலை நேரங்கள்ல வர ஆரம்பிச்சிடும். இனிமேலாம் வந்து உங்களுக்கு வறண்ட வானிலை, கடும் வறட்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். காற்று சில சமயங்கள்ல மாலை நேரங்கள்ல காற்றின் வேகம் சற்று கூடுதலாக இருக்கும். ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டத்துல காற்றின் வேகம் சற்று கூடுதலாக இருக்கும். அதை தொடர்ந்து எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். வட தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளும், அதாவது வட தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு தொடர் மழை பொழிவாக எதிர்பாருங்க. எங்கெல்லாம் நமக்கு மழை சரி சரிவர பெய்யாம இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளில் கண்டிப்பா நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாள் வெயில் தாக்கம் அதிகரித்து இன்னும் எங்களுக்கு மழையே வரலங்க, ஒரே அனலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளிலும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்தவரை நிலவு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிக கனமழை, அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காது. ஆனா ஓரளவுக்கு மிதமான மழையாவது கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் குறைந்தது ஒரு மிதமான மழையாவது இந்த இடத்துல வந்து பதிவாகிடும். அதுக்காக நமக்கு மழை பெய்யாமலே எல்லாம் போயிடாது. டெல்டாவில் நிச்சயம் மழை கிடைக்கும். ஏன்னா அங்கேயுமே வெயிலுடைய தாக்கம் மிக மோசமா காணப்பட்டது டெல்டா மாவட்டத்திலும். அதனால மழை பொழிவு எல்லா இடங்களுக்கும் இருக்கும். ஆனால் டெல்டா பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டும் நீங்கள் எதிர்பார்த்தால் போதுமானது. அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் மழை பொறுத்தவரை பகுதியாக ஆங்காங்கே சில இடத்தில் மட்டுமே நமக்கு பதிவாகும். ஒரு சில இடத்துல மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். தென் தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நாள்ல மழை கண்டிப்பா பெய்யாது. ஒவ்வொரு நாளும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக மட்டுமே நமக்கு மழை பொழிவு இருக்கும். குறிப்பிட்ட சில இடங்களில் ஆங்காங்கே மட்டுமே மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டுமே பகுதியாக மிதமான மழையானது கண்டிப்பாக பெய்யும். ஆகவே அடுத்ததா நம்ம தென் மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன்னா நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டம் தான். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் மிதமான மழை, கனமழை தான் நம்ம பார்த்தோம். இந்த மிக கனமழை பெய்ய போகிறதுன்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த மேற்கு தொடர்ச்சியில நிறையவே எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். அதே மாதிரி கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி பொறுத்தவரை குறிப்பா நமக்கு எந்தெந்த இடங்கள் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு உள்ளிட்ட கோயம்புத்தூரினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. பெய்யாத பகுதிகள் இதுவரைக்கும் எந்தெந்த பகுதிகளில் மழை பற்றாக்குறையாக பெய்யாமல் இருக்கிறதோ, அதாவது தென் தென்மேற்கு பருவமழை சற்று அதனுடைய தீவிரம் பொறுத்தவரை கொஞ்ச நாட்கள் உங்களுக்கு குறைவாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பற்றாக்குறை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. போதுமான அளவுக்கு எல்லா இடங்களிலுமே நமக்கு மழை பதிவாயிருக்கு. இருந்தாலும் கடந்த சில நாட்களாக பருவமழை சற்று குறைந்து காணப்பட்டது. தேனி, தென்காசிலலாம் சரியா மழையே இல்லாமல் இருந்தது. இனிமே அதே மாதிரிலாம் எல்லா நாளும் இருந்துராது. இந்த மாதம் முடிகிற வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அதிகரிக்க போகுது. தேனி, தென்காசியில, கன்னியாகுமரி மேற்கு பகுதிகளில் இப்போ மறுபடியும் நமக்கு மழை பொழிவு வந்து அதிகரிக்க போகுது. ரெடியா இருங்க. எல்லா இடங்களுமே இந்த ஐந்து மாவட்டங்களுமே நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுமே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுமே தான் நமக்கு தீவிரமாக இருக்கும். அதனால இங்க மட்டும்தான் மழை வரும், அங்கெல்லாம் இருக்காது அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கேரள மாநிலங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. கர்நாடகா மாநிலங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை பெய்யும். அதே தான் மகாராஷ்டிராவிலையும் ரொம்ப தீவிரமான ஒரு தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்கள்ல இருக்கு. அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டிலும் அப்படியே மழை பெய்யாமலாம் போயிடாது. தமிழ்நாட்டிலும் நிறைய மாவட்டங்கள், அதிலும் குறிப்பா வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். அடுத்த பத்து நாளுமே மழை எதிர்பார்க்கலாங்க. அதனால தைரியமாக இருங்க. பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமா இருந்தாலும் அடுத்த பத்து நாட்களுமே நமக்கு மாலை மற்றும் இரவு நேரத்துல வெப்பசலன இடி மழை வரும். எல்லாருமே வந்து மாலை நான்கு மணிக்கே மழை வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. சில மாவட்டத்துல இரவு பத்து மணி கூட மழை வரலாம். இரவு பத்து மணி, பதினோரு மணி கூட நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த நாள் முடியும் போது கூட நமக்கு ஒரு சில மாவட்டத்துல மழை பொழிவு அப்படிங்கிறத ஆரம்பிக்கும். அதனால தயாராக தயாராகிக்கோங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள்ல இதெல்லாம் நமக்கு இப்போ லேசான மழை, மிதமான மழைன்னு சில மாவட்டத்துல பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இனி வரும் நாட்கள்ல காற்றுடன் கூடிய கனமழையும் வெளுத்து வாங்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.